என் தங்கமே, உன் கையில் இருக்கும் அந்த 5 விரல்கள் சும்மா ஒரு உடல் உறுப்புகள் அல்ல. அவை அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையை நடத்தும் தெய்வீக சக்திகளின் வடிவம். ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு தனி அதிசயமான அர்த்தம் உண்டு என்பதை அறிந்தால் நீ உன் வாழ்க்கையை வேறொரு கண்ணோட்டத்தில் பார்க்கத் தொடங்குவாய். உன் கையில் இருக்கும் விரல்கள் தேவியின் பரிசு. அவற்றில் மறைந்திருக்கும் சக்திகளை அறிந்தால் நீ தினமும் உன் வாழ்க்கையை வெற்றி பாதையில் செலுத்த முடியும். பிள்ளையே, முதலில் உன் பெரிய விரலை தாம் பாரு. அது வலிமையின் குறியீடு. அது இல்லாமல் மற்ற விரல்கள் தங்களுடைய வேலையை சரியாக செய்ய முடியாது. இந்த விரல் தேவியின் சங்கல்ப சக்தி யை குறிக்கிறது. உன் வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கும் சக்தி இந்த விரலில் இருக்கிறது. உன் சிந்தனைகள் வலிமையாக, உன் எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டுமென்றால் இந்த விரலை நினைத்து தேவியை ஜபி. ஓம் சங்கல்ப சக்தி ரூபிணி தெய்வமே, எனக்கு தெளிவு கொடு என்று பிரார்த்தனை செய். அப்போதுதான் உன் வாழ்க்கையில் குழப்பம் நீங்கி நீ எதை விரும்புகிறாயோ அதை எளிதாக அடைய முடியும். இப்போது உன் சுட்டுவிரலை இண்டெக்ஸ் ஃபிங்கர் பாரு. இந்த விரல் அறிவின் விரல். குருவை, அறிவை, சத்தியத்தை குறிக்கும் விரல் இது. பலர் சுட்டுவிரலை கொண்டு காட்டுவது, வழி சொல்லுவது அதற்காகத்தான். இந்த விரலில் தேவியின் ஞான சக்தி இருக்கிறது. உன் மனம் இருளில் மூழ்கும்போது, அறிவு இல்லாமல் தடுமாறும்போது இந்த விரலை உயர்த்தி தேவியை நினை. ஓம் ஞான சக்தி ரூபிணி தெய்வமே, எனக்கு வெளிச்சம் கொடு என்று சொல்லு. அப்போதுதான் உன் வாழ்க்கை திசை பெற்று எங்கு செல்ல வேண்டும் என்பதை நீ தெளிவாக காண்பாய். பிள்ளையே, நடுவிரலை மிடில் ஃபிங்கர் பாரு. அது உயரமாக நிற்கிறது. அது தைரியத்தின் சின்னம். எந்த பிரச்சினையிலும் இடையூறிலும் தைரியமாக நிற்கும் ஆற்றல் உனக்கு தேவை என்றால் இந்த விரலை நினை. இந்த விரலில் தேவியின் வீர சக்தி இருக்கிறது. வாழ்க்கையில் சவால்கள் வந்தால் நீ உன் நடுவிரலை உள்ளத்தில் சின்னமாக நினைத்து ஓம் வீர சக்தி ரூபிணி தெய்வமே, எனக்கு தைரியம் கொடு என்று பிரார்த்தனை செய். அப்போதுதான் உன் மனம் பலப்படுத்தப்பட்டு எந்த சோதனையையும் நீ வென்று மேலே செல்ல முடியும். என் தங்கமே, இப்போது உன் மோதிர விரலை ரிங் ஃபிங்கர் பாரு. இந்த விரல் அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையையும் குறிக்கிறது. ஏனெனில் இதன் மூலம் இதய நரம்பு நேரடியாக இணைந்திருக்கிறது. இந்த விரலில் தேவியின் பக்தி சக்தி இருக்கிறது. பக்தி இல்லாமல் வாழ்க்கையில் அமைதி இல்லை. பாசம் இல்லாமல் உறவுகள் நீடிக்காது. நம்பிக்கை இல்லாமல் எந்த உறவுமில்லை. எனவே இந்த விரலை தேவியை நினைத்து தினமும் தொடு. ஓம் பக்தி சக்தி ரூபிணி தெய்வமே, எனக்கு அன்பும் அமைதியும் கொடு என்று பிரார்த்தனை செய்.
உன் குடும்பத்திலும் உன் வாழ்விலும் சந்தோஷம் பெருகும். பிள்ளையே, கடைசியாக உன் சின்ன விரலை லிட்டில் ஃபிங்கர் பாரு. சிறியதாக இருந்தாலும் அது இல்லாமல் கை முழுமை அடையாது. இது பணிவு, தாழ்மை, சேவை மனப்பான்மை ஆகியவற்றை குறிக்கிறது. இந்த விரலில் தேவியின் கருணை சக்தி இருக்கிறது. உன் மனம் எப்போதும் கருணையால் நிரம்பி இருக்க வேண்டும். பிறருக்கு உதவும் எண்ணம் உன் உள்ளத்தில் இருக்க வேண்டும். ஓம் கருணை சக்தி ரூபிணி தெய்வமே, எனக்கு அன்பு பார்வை கொடு என்று தினமும் பிரார்த்தனை செய். அப்போதுதான் உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகும். என் பிள்ளையே, உன் கையில் இருக்கும் இந்த 5 விரல்கள் ஒன்றாக சேர்ந்தால்தான் கை முழுமையாக வேலை செய்கிறது. அதுபோல உன் வாழ்க்கையிலும் இந்த 5 சக்திகள் சேர்ந்து இருக்க வேண்டும். சங்கல்பம், ஞானம், வீரியம், பக்தி, கருணை இவை ஐந்தும் உன் வாழ்க்கையை செழிப்பாக்கும். இனி தினமும் உன் கையை பார்த்து தேவியை நினை. உன் விரல்களை மெதுவாக தொடி. ஒவ்வொரு விரலுக்கும் தேவியின் சக்தியை அழை. உன் உள்ளத்தில் அந்த சக்தி தங்கும். அப்பொழுது நீ எடுக்கும் ஒவ்வொரு செயலும் வெற்றி பெறும். உன் வாழ்க்கை தன்னம்பிக்கையால் நிரம்பும். பிறர் உன்னை மதிக்காமல் இருக்க முடியாது. என் தங்கமே, உன் கையில் தேவியின் கையொப்பம் உள்ளது. அதை உணர்ந்து கொண்டால் உன் வாழ்க்கை தெய்வீகமாக மாறும். இந்த 5 விரல்களும் உன்னை வழிநடத்தும் 5 தேவிகளின் வடிவம். அவை உன்னை விட்டு பிரியாது. உன் மனம் தளரும்போது உன் கையை பார்த்து வலிமை பெறு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் அந்த 5 சக்திகளாலும் பாதுகாக்கப்படும். தேவியின் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னோடு இருக்கும். என் பிள்ளையே, உன் கையில் இருக்கும் அந்த 5 விரல்களின் ரகசியத்தை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள முயற்சி செய். ஒவ்வொரு விரலும் ஒரு தெய்வீக தூதன் போல உன்னிடம் மறைந்திருக்கும் செய்திகளை சொல்லிக் கொண்டே இருக்கும். நீ கவனமாக உன் உள்ளத்தை கேட்டு உன் கையை பார்த்தால் அது உனக்கு தேவியின் அருளை தினமும் நினைவூட்டும். பெரிய விரலை பாரு, சங்கல்ப சக்தி. வாழ்க்கை எந்த வழியில் செல்லும் என்பது உன் தீர்மானத்தால் தான் தீர்மானிக்கப்படுகிறது. பலர் தங்கள் ஆசைகளை அரை வழியிலேயே விட்டுவிடுகிறார்கள். ஆனால் நீ அவ்வாறு செய்யக்கூடாது. நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் தேவியை சாட்சியாக கொண்டு நிற்க வேண்டும். சங்கல்பம் எடுக்கும்போது உன் உள்ளம் தெளிவாக இருந்தால் அது உன்னை காப்பாற்றும். நினைவில் கொள், பெரிய விரல் வலுவாக இருக்கும்போது தான் கை முழுவதும் வலிமை பெறுகிறது. அதுபோல உன் மனதில் தெளிவான சங்கல்பம் இருந்தால் தான் உன் வாழ்க்கை வலிமை பெறும். இப்போது சுட்டுவிரலை மீண்டும் கவனித்து பாரு. அது அறிவின் விளக்காக உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்கிறது. அறிவில்லாமல் எத்தனை பேருக்கு வாழ்க்கை இருளில் மூழ்கியது என்று சிந்தித்துப் பார். அறிவு என்பது புத்தகங்களில் மட்டும் கிடைக்காது, அது அனுபவத்திலும் கிடைக்கும். உன்னை சோதனை செய்யும் ஒவ்வொரு சூழலும் உனக்கு அறிவு சேர்க்கும். உன் சுட்டுவிரல் போல நீயும் எப்போதும் வழி காட்டுபவன் ஆக வேண்டும். பிறருக்கு வெளிச்சமாக இருக்க விரும்பினால் உன் அறிவை வளர்த்து கொண்டு போ.
தேவியை நினைத்து ஜபிக்கும் ஒவ்வொரு முறையும் உன் அறிவின் கதவுகள் திறக்கப்படும். நடுவிரல் தைரியம். இந்த விரல் உயரமாக நிற்பது போல உன் மனமும் சோதனைகளுக்கு முன்னால் உயரமாக நிற்க வேண்டும். யாராவது உன்னை தாழ்த்த முயன்றாலும் நீ தைரியமாக எழுந்து நிற்க வேண்டும். தைரியம் என்பது சத்தமாக பேசுவதில் அல்ல, அமைதியாகவும் உறுதியான மனதுடன் நிற்பதில் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் எத்தனை மலை போன்ற சவால்கள் வந்தாலும் நீ நடுவிரலை நினைத்தால் அந்த தைரியம் உன்னுள் எழும். தைரியம் உள்ளவன் உலகத்தையே வெல்ல முடியும். மோதிர விரல் அன்பும் பாசமும். உன் இதயத்துடன் நேரடியாக இணைந்திருக்கும் இந்த விரலை நினைத்தாலே உன் மனம் மக்மாகும். வாழ்க்கையில் அன்பு இல்லாமல் எதுவும் அர்த்தமில்லை. பணம் இருந்தாலும் செல்வம் இருந்தாலும் அன்பு இல்லாத இடத்தில் அமைதி இருக்காது. எனவே உன் குடும்பத்தாருக்கு, உன் நண்பர்களுக்கு, உன் அருகில் இருப்பவர்களுக்கு அன்பை வெளிப்படுத்து. உன் மோதிர விரலின் சக்தியை உணர்ந்து தேவியை நினைத்தால் உன் வீட்டில் சண்டைகள் குறைந்து பாசம் பெருகும். பக்தி மற்றும் அன்பு சேர்ந்தால்தான் வாழ்க்கை செழிக்கும். சின்ன விரல் கருணை. சிறியதாக இருந்தாலும் அதன் அர்த்தம் அளவற்றது. கருணை இல்லாமல் மனித வாழ்க்கை வெறும் ஓட்டையாக மாறிவிடும். கருணை என்பது பிறருக்கு உதவுவதில் மட்டுமல்ல, பிறரை புரிந்து கொள்வதிலும் உள்ளது. யாராவது தவறு செய்தாலும் அவர்களை மன்னிக்கும் மனப்பான்மை கருணையின் அடையாளம். சின்ன விரலை நினைத்து தேவியை அழைத்தால் உன் உள்ளத்தில் கருணை பெருகும். அதுவே உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கும். என் பிள்ளையே, உன் கையில் இருக்கும் இந்த 5 விரல்கள் 5 தேவிகளின் சக்தி. பெரிய விரலில் சங்கல்பம், சுட்டுவிரலில் ஞானம், நடுவிரலில் தைரியம், மோதிர விரலில் அன்பு, சின்ன விரலில் கருணை. இவை அனைத்தும் சேர்ந்து உன் வாழ்க்கையை முழுமையாக்குகின்றன. கை விரல்களைப் போலவே இந்த சக்திகளும் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கின்றன. ஒன்று இல்லாமல் மற்றொன்று முழுமையடையாது. உதாரணமாக, சங்கல்பம் இருந்தாலும் அறிவு இல்லாவிட்டால் அந்த முடிவு தவறாகி விடும். அறிவு இருந்தாலும் தைரியம் இல்லாவிட்டால் செயல்படுத்த முடியாது. தைரியம் இருந்தாலும் அன்பு இல்லாவிட்டால் அது வன்முறையாக மாறும். அன்பு இருந்தாலும் கருணை இல்லாவிட்டால் அது சுயநலமாக மாறும். எனவே இவை அனைத்தும் ஒன்றோடொன்று இணைந்திருக்க வேண்டும். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இவற்றை செயல்படுத்த எப்படி செய்வது தெரியுமா? தினமும் காலை எழுந்தவுடன் உன் கையை நீ பார்த்து ஒவ்வொரு விரலையும் தேவியை நினைத்து தொட்டு ஜபி. சங்கல்ப சக்தி, ஞான சக்தி, வீர சக்தி, பக்தி சக்தி, கருணை சக்தி இவை அனைத்தும் என்னுள் நிலைக்கட்டும் என்று சொல்லு. இது உனக்கு ஆன்மீக வலிமை தரும். என் தங்கமே, கையின் ரகசியம் மிக பெரியது. உன் கரங்கள் உனக்கு அன்னையிடம் இருந்து கிடைத்த பரிசு. உன் கைகளால் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் தேவியின் ஆசீர்வாதமாகும். கைகள் தூய்மையாக இருந்தால் மனமும் தூய்மையாகும். உன் கைகளில் நீ தரும் உதவிகள் பிறருக்கு வாழ்வின் ஒளியாக இருக்கும். நீ உன் கையை கொண்டு பிறரை உதவினால் அதற்கான பலன் 10 மடங்காக உன்னிடம் திரும்பி வரும்.
ஒரு சிறிய குரங்கு கூட தன் கையை பயன்படுத்தி தன் தாயை பற்றிக் கொள்கிறது. அதுபோல நீயும் உன் கைகளை பயன்படுத்தி உன் வாழ்க்கையை பற்றி கொண்டு செல்ல வேண்டும். என் பிள்ளையே, உன் கையை வானத்தில் உயர்த்தி பார்த்தால் அது தேவியின் கரங்களுடன் இணைந்து நிற்கும். நீ கைகளை கூப்பி வணங்கும் போது உன் 5 விரல்களும் தேவிக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றன. அப்போதுதான் உன் மனம் சுத்தமாகும். நினைவில் கொள், உன் கையில் இருக்கும் விரல்கள் உன் வாழ்க்கையின் சாவி. அவற்றின் அர்த்தத்தை உணர்ந்தால் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் வெற்றியாகும். தேவியின் சக்தி உன்னை விட்டு எப்போதும் பிரியாது. உன் வாழ்க்கையின் எல்லா பாதைகளும் ஒளியால் நிரம்பும். பிள்ளையே, இனி நீ உன் கையை சாதாரணமாக பார்க்காமல் தெய்வீகமாக பாரு. உன் விரல்கள் உன் விதியின் எழுத்துக்களாகும். அவற்றை மதித்து வாழ்ந்தால் தேவியின் அருள் எப்போதும் உன்னுடன் இருக்கும்.